எங்கள் அம்மா வீட்டில் மோர் குழம்பு செய்கிறப்பவே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தில் அந்த வெண்டைக்காய் மோர் குழம்பை ஊற்றி காரசாரமான உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு 4 கரண்டி தயிர் எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 4 பச்சை மிளகா, சின்ன பீஸ் இஞ்சி, கால் மூடி தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை பீட் பண்ணி வச்சிருந்த தயிரோட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி இந்த தயிரோட சேர்த்துடலாம். இப்போ கலந்து விட்ட தயிரை அடுப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி பொங்கி வரப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சிட்டா ருசியான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி.